கோடை காலத்தில் இனி பவர் கட்டே இருக்காது. காலி பணியிடங்கள் குறித்து முக்கிய அப்டேட் சொன்ன senthil balaji. கோடையில் தடையற்ற மின்சாரம் வழங்க மின்வாரியம் தயார் நிலையில் உள்ளது. மின் தேவை அதிகரிப்பை சமாளிக்க டெண்டர் கோரப்பட்டு எனவும் அமைச்சர் senthil balaji தெரிவித்துள்ளார். எப்போதும் இல்லாத வகையில் இந்த முறை பிப்ரவரி மாதத்தில் தமிழகத்தில் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்பொழுது கோடை வெயிலும் தொடங்கியுள்ளது. இதனால் ஏசி, ஏர் கூலர், மின்விசிறி ஆகியவற்றின் பயன்பாடுகள் அதிகரித்ததால் மின் தேவையும் அதிகரிக்கும். இதனால் பல இடங்களில் மின்தடை ஏற்படும். இதனை தடுக்க மின்சார வாரியம் பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. அதோடு அமைச்சர் senthil balaji தலைமையில் கோடை காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் சீரான மின் விநியோகத்தை அளிப்பது தொடர்பாக அனைத்து மண்டல தலைமை பொறியாளர்கள், மேற்பார்வை பொறியாளர்களுடன் சென்னை மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் senthil balaji, கோடை காலத்தை பொறுத்தவரை எந்தவித தடையும் இல்லாமல் சீரான மின் விநியோகம் வழங்க வேண்டும் என மின்வாரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் ஆண்டுக்கு மின் பயன்பாடு 1,13,000 மில்லியன் யூனிட் என்ற அளவில் உள்ளது எனவும், கோடை காலத்தில் அதிகபட்சமாக 22,000 மெகாவாட் மின்சாரம் தேவைப்படலாம். கோடை காலமான ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் 6,000 மெகாவாட் அளவுக்கு கூடுதலாக மின்சாரம் தேவைப்படும். ஆகையால் டெண்டர் கோரப்பட்டுள்ளது. ஒரு யூனிட் 8 அல்லது 9 ரூபாய்க்கு வாங்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் கடந்த 4 ஆண்டுகளில் 78,000 மின் மாற்றிகள் அமைக்கப்பட்டுள்ளன. எங்கெல்லாம் ஓவர்லோடு மற்றும் லோ வோல்டேஜ் இருக்கிறதோ அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு புதிய பகுதிகளில் 78,000 மின் மாற்றிகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. 393 துணை மின் நிலையங்கள் அறிவிக்கப்பட்டு அவற்றில் 250 துணை மின் நிலையங்களுக்கு நிர்வாக அனுமதிகள் வழங்கப்பட்டு திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு இப்பொழுது பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றும், மேலும் மின்சாரத்துறையில் 1/3 பங்கு காலி பணியிடங்களும் உள்ளன. ஆகையால் மின்சாரத்துறையில் உள்ள அவசியமான காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். 2030க்குள் மின் உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கோடை காலத்தை சமாளிப்பதற்கு மின் வாரியம் தயாராக உள்ளது என்று senthil balaji தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.